வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை உங்கள் தகவல் தளத்தில் செய்தி துளிகளாக காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம்.
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து பதினாறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சோக சம்பவத்தை அடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவரை அதிரடியாக மாற்றம் செய்துள்ள தமிழக அரசு காவல் கண்காணிப்பாளரையும் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளது. துறை ரீதியாக மானிய கோரிக்கைகள் மீது விவாதிப்பதற்காக தமிழக சட்டசபை நேற்று கூடியது. முதல் நாளில் உறுப்பினர் புகழேந்தி மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு நூற்றி பதினேழு ரூபாய் உயர்த்த மத்திய மந்திரி சபை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. நீதித்துறையில் உள்ள காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க இருபத்தி ஆறாம் தேதி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பிளஸ் டூ தேர்வு மறுமதிப்பீடு மற்றும் மறு கூட்டலுக்கு விண்ணப்பித்த இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு மாணவர்களின் மதிப்பெண்கள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் இடமாற்றம் செய்யப்பட்ட தலைவர்களின் சிலைகளை பழைய இடத்திலேயே வைக்குமாறு மக்களவை சபாநாயகர் மற்றும் மாநிலங்களவை தலைவர் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சாலை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினர். கள்ளக்குறிச்சி அருகே விஷச்சாராயம் குடித்து பொதுமக்கள் பதினாறு பேர் பலியான சம்பவத்திற்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். கோவில்களில் அறங்காவலர் நியமனத்தை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதியை ஏன் நியமிக்கக்கூடாது என சென்னை ஹைகோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது. நீட் தேர்வுக்கு எதிராக திமுக அறிவித்துள்ள போராட்டம் மக்களை ஏமாற்றும் நாடகம் என தஞ்சையில் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார்.
இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தின் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.